ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமியில் வந்து ப்ரமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. சூப்பரான ப்ரமோ தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது விஷயம் வந்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, ராதிகா வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு இல்லையா? இப்போ வந்து செழியனும் எழிலும் வராங்க. வந்து ஹாலில் வந்து அவங்க அப்பா உட்காந்துட்டு இருக்காங்க. கோபி அவங்க கிட்ட வந்து சொல்கிறாங்க, இதுக்கு மேலேயும் நீங்கள் இந்த வீட்டில் இருக்கிறது எங்களுக்கு வந்து பிடிக்கல, இந்த வீட்டை விட்டு வெளியில் போங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கோபி சொல்கிறாரு, அதெல்லாம் என்னால் இந்த வீட்டை விட்டு வெளியே போக முடியாது, அதை சொல்ல நீங்கள் யார், இது நான் கஷ்டப்பட்டு கட்டின வீடு அப்படின்றாரு. கோபி கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணையே கிடையாது. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா, கிச்சன்லேருந்து பாக்யா வந்து வராங்க. வந்துட்டு, இது என்னோட வீடு, இந்த வீட்டில் நீங்கள் இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலாம்ல, இங்கே யார் இருக்கணும் இருக்கக்கூடாதுன்றதை நான் தான் முடிவு பண்ணணும், முதல்ல வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் நீ சொன்னாலாம் என்னால் வந்து வீட்டை விட்டு வெளியே போக முடியாது, என் அம்மா சொல்லட்டும் நான் போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பாட்டி வந்து சொல்ல மாட்டாங்கன்ற ஒரு தைரியத்தில் கோபி வந்து இப்படி சொல்கிறாரு. ராதிகா அப்படியே முட்டைக்கண்ணை போட்டு முழிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ மொத்த குடும்பமும் வந்து பார்த்தீங்கன்னா நிற்கிது. உன்னை பாட்டி வந்து சொல்கிறாங்க, உன் பசங்க ஏதாவது உன்னை அடிச்சிடுறதுக்குள்ளார இந்த வீட்டை விட்டு வெளியே போடா அப்படின்ற மாதிரி வந்து பாட்டியே சொல்லிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது தடவையாக அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு கோபியும் ராதிகாவும் வீட்டை விட்டு போக போகிறாங்க. இதுதான் நாங்களுமே எதிர்பார்த்தோம், இதுக்கு மேலே இவங்க ரெண்டு பேரும் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்றத தான் நல்லபடியாக எப்படியோ வந்து டைரக்டருக்கு மனசு வந்து நம்ம இத்தனை நாள் சொன்ன கமெண்ட்டையே வந்து ஒரு ப்ரமோவாக வந்து காட்டியிருக்காரு. ஸோ இந்த எபிசோடுக்காக நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எப்படி மாசாக இருக்க போகுதுன்ற சொல்லிட்டு. நீங்களும் வெயிட் பண்ணுறீங்களான்றதை மறக்காமல் கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மொத்த குடும்பமும் மறுபடியும் வந்து பாக்யா பக்கம் தான் நிற்கிறாங்க. கோபி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தலை குனிஞ்சு வீட்டை விட்டு அசிங்கப்பட்டு வெளியில் போகிறாரு. அந்த சீனை பார்க்குறதுக்கு மறுபடியும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.